ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம்ல. அது இந்த ரெண்டு ரொம்ப நாள் கழித்து பார்த்ததில் நிறைய நம்ம தோட்டத்தில் மாற்றங்கள் நிறைய பண்ணிட்டேன். மேலே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மேலே தோட்டத்தை எடுத்துட்டேன், மாடி தோட்டத்தை எடுத்துட்டேன். ஏன்னா அங்கே வீடு கட்டியிருக்கோம். அதனால் வந்து மாடி தோட்டத்தை எடுத்தாச்சு. மேலே இருக்க திங்ஸ் எல்லாம் கீழே இறக்கியாச்சு. அந்த தோட்டம் பேகு எல்லாமே எடுத்தாச்சு. இந்த சைடில் வந்து நம்ம கொஞ்சம் இடம் வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து சில தோட்டங்கள் அந்த மேலே இருக்கிற எல்லா செடியும் கீழே இறக்கிட்டு அதுலேருந்து வளர்க்குற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா வாழை மரத்தை வச்சுருக்கேன், நந்தியாவட்டை செடி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வச்சுருக்கேன். வாழை மரத்து நடுவில் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்புங்களை ஃபில் பண்ணுறதுக்காக நந்தியாவட்டை செடி, துளசி, அப்புறம் வந்து கத்திரிக்காய், அந்த மாதிரி ஐட்டம். டயர் இருந்தது, நம்ம இதோட டயர் பார்த்துக்கோங்க. அந்த டயரில் வந்து கொஞ்சம் மண்ணை நிரப்பி இந்த 8 மணி பூ பூக்கும்ல, குட்டி குட்டி பூ, அந்த பூவை வச்சுருக்கேன். இன்னும் கூட க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் ரெனோவேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்லா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி பண்ணலாம் அப்படின்றதுக்காக. இது சொன்னேன் இல்லைங்களா, டயருக்குள்ளே வச்சு அந்த 8 மணி பூ வந்து நம்ம வந்து அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து 8 மணி காலையில் பூ பூக்கிற மாதிரி. அப்புறம் அந்த மாடி தோட்ட பேக்கெல்லாம் எடுத்து சைடில் ஃபென்சிங் போட்டிருக்கோம்ல, அதில் வந்து நம்ம பரவி விடுற மாதிரி பாவக்காய் செடி வச்சுருக்கோம். அப்புறம் நிறைய இந்த வாழை மரத்தை பொறுத்தவரைக்கும், அப்புறம் வெண்டைக்காய் பார்த்துக்கோங்க. வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மரம் தான் வாங்கினோம். இன்றைக்கி ஒரு 5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரு எப்படியும் 30 செடிக்கிட்ட மரங்கிட்ட வந்துருச்சு. அதை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம வாங்கவே இல்லை, சரிங்களா. அப்புறம் வந்து இது வந்து வெண்டைக்காய் கூட வந்து நம்மளோட விதை கிடையாது, கடையில் வாங்கின விதை கிடையாது, நம்ம மரத்துலேருந்து வந்த விதை. இந்த கத்திரிக்காயில் ஏதோ ஒரு நோய் தாக்கல் இருந்துச்சு, என்ன நோயின்னு தெரியல, இலை ஃபுல்லாக கருப்பாயிட்டு இருந்தது. அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அது என்ன மருந்துன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த மருந்தை கலந்து தெளித்து விட்டேன். எல்லாமே இயற்கை தான். அதான் என்ன மருந்துன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ மறுபடியும் துளுத்துருக்கு, துளுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காய் காய்ச்சிட்டு இருக்குது. இந்த இலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது என்னன்னே தெரியல. அது மாதிரி ஒரு ஃபுல்லாகவே மரம் ஃபுல்லாகவே ஆகிடுச்சு. அது தேவையில்லாத மரத்தெல்லாம் எடுத்துட்டேன். இது பேக்கில் வச்சுருக்கேன் வெண்டைக்காய் செடி. எடுத்தப்பறம் இப்போ கொஞ்சம் துளுத்துட்டு அந்த கத்திரிக்காய் வந்து துளுத்துட்டு வருது. மிச்சம் இருக்க பேக்கெல்லாம் இங்கே சைடில் வச்சுருக்கேன். அதே போல் சீமை பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் புதினா, சேப்பக்கிழங்கு, அதெல்லாம் நான் என்ன வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு இப்போ ஒரு 4-5 விதை வச்சு 4-5 வச்சுருக்கேன். என்னவோ தெரியல, நான் வச்சதா என்னன்னு தெரியல. சில பேக்கில் தானாகவே வருது. அது உண்மையிலேயே நான் வச்சேனா இல்லை அதுவாக வருதானே எனக்கு தெரியல. வந்துட்டுருக்கு, நல்லபடியாக வந்துட்டுருக்குது. பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஓவரால் இந்த பக்கம் வந்து ஒரு எப்படியும் ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டே இருக்கும். ஒரு ஃபுல்லாகவே வந்து மாடி தோட்டத்துக்கு கீழே இறக்கி இதெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. ஸோ எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கும்போது. இன்னும் டெவலப் பண்ண வேண்டியது இருக்குது, பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தானே பண்ண முடியும், நம்ம வேலையும் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புது கெஸ்ட்டு யாருன்னு கேட்டிங்கன்னா தேன் பெட்டியை வாங்கினேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னென்னா வீடியோ இது வந்து தேன் வந்து நான் கோயம்புத்தூரில் போயிட்டு கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் காலேஜில் போயிட்டு நான் படிச்சுட்டு வந்தேன். படிச்சுட்டு தேனீப்பெட்டி எப்படி வளர்க்கணும் எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் நல்லா பிரேக்கு, அந்த பிரேக்குக்காக நான் பண்ண முடியாமல் போச்சு. இன்னொன்று வந்து சென்னையில் எங்கே விற்கிது ஏது விற்கிது எனக்கு சரியாக தெரியாமல் போச்சு. அப்புறம் எங்களோட வெட்டினரி டாக்டர் வருவார் ரெகுலராக, நம்ம தம் பப்பீஸை பார்க்கறதுக்கோ நம்ம பெட்டை பார்க்கறதுக்கெலாம் வருவார். அவர்கிட்ட சொல்லி வச்சதில் அவர் வந்து வாங்கி கொடுத்தாரு இந்த தேனை. ஸோ நல்லாயிருக்கு, சோஃபார் சோ குட்டுன்னு நல்லா போயிட்டுருக்குது. ஒரு பெட்டி வச்சுருக்கேன், நல்லபடியாக வந்துச்சுன்னா அடுத்தடுத்து இது பெரிய ஒரு இதுவாக பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கேன். ஸோ புது கெஸ்ட்டு நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காக நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் இது வந்து பின்னாடி சைடு ஆக்சுவலாக வச்சுருக்கிறது பின்னாடி சைடு. நான் இப்போ வந்து அந்த ஆடு வச்சுருக்கோம்ல, அது அந்த ரூம் வழியாக உங்களை காமிப்பத்தியாக போயிட்டு போயிட்டு வர்றது. இதுதான் சின்ன இடம் தான். அவங்க வந்து போயிட்டு வரத்துக்கு, அவங்க வீட்டுக்குலேருந்து போயிட்டு வர்றதுக்கு தலை வாசல் இது. உள்ளே போய் அவங்க அந்த தேனெல்லாம் பறிச்சுட்டு வந்து உள்ளே வச்சுட்டு வருவார், போவார். நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. அந்த டெக்னிக் தான், அந்த டெக்னிக்லாம் எங்களுக்கு காலேஜ்லேயே சொல்லி கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் எங்கள் வெட்டினரி டாக்டரும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நிழலாக இருந்தால் போதும். அது உங்களுக்கு தேவை வந்து எறும்புங்க அண்டாமல் பார்த்துக்கணும், அதுக்காக அதை அப்படி வச்சுருக்கோம். எப்படி இது வந்து ஆடு விட கொட்டகை, அது வழியாக தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். வெளியே வந்தீங்கன்னா மறுபடியும் இந்த இடத்துல வந்து வாழை மரம்லாம் அதை எடுத்துட்டேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கோழியோட வளர்க்கணும். அடுத்த புது கெஸ்ட்டு நம்ம வீட்டிலேயே வந்து பிறந்து வளர்ந்தவருங்க இவங்கெல்லாம். அவங்க அம்மா ஒரு 5 9 வச்சேன், அதில் 6 வந்து 1 வந்து எப்படியோ எஸ்கேப் ஆயிடுச்சு. மீதி 5 குட்டிங்க நல்லா வளர்ந்துருக்குது. இதுதான் நம்மளோட புது வருகை. இது வந்து ஏற்கனவே உங்ககிட்ட காமிச்சது தான். நம்ம பெரிய நங்கை செடி வந்து மரமாயிடுச்சு, நல்லா பெரிய மரமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து அவங்க அந்த 5 குட்டிங்களோட கூடு. இந்த செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ சாமிக்கு போகாம இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு வரேன். அது என்னன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், என்ன பண்ணியிருக்கோன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மாதுளப்பழம் இந்த வருஷம் ஓகே, இந்த வருஷம் பூ பூத்துருக்கு. இதுக்கப்புறம் எப்படி வரும், எனக்கு இத்தனை வருஷமாக வரல, பூ காய்ச்சாலும் உதிர்ந்துட்டே இருந்தது. இந்த வாட்டி ஏதோ தெரியல, அப்போவும் எதுவும் பண்ணல, இப்போவும் எதுவும் பண்ணல. ஆனால் இப்போ இந்த வாட்டி வந்து நல்லா வந்து பெரிய பூவாகவே பூத்துருக்கு. அது வந்து இப்போ காய் காய்க்குதான்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நானே வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன் வரட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இங்கே இதெல்லாம் கத்தாழை வைக்கிறேன். நிறைய கத்தாழை, வீடு ஃபுல்லாக கத்தாழை தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் அது எதுக்குன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பின்னாடி சைடு வந்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது. இந்த சாஞ்சிட்ருக்காருல அவர் வந்து அகத்தி மரம். அன்றைக்கி போன வாட்டி அடித்த மழையில் சாஞ்சிட்டாரு, ஆனால் சாஞ்சிட்டே வளர்ந்துட்டுருக்காரு. இது இந்த சைடு மட்டும் கொஞ்சமாக ஒரு வாழைத்தோப்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே தான் நான் உங்களுக்கு தேன் வச்சதை உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அதுதான் அது. அதுக்கப்புறம் இந்த குட்டி செம்பருத்தி, அதுக்கப்புறம் கமலாவா ஆரஞ்சா எலுமிச்சையா தெரியல ஒரு மரம் வளர்ந்துருக்கு. இது கொய்யா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்ந்துருக்குது. இந்த கொய்யா மரத்துக்கு பின்னாடி ஒரு கொய்யா மரம் இருக்குது, அது நல்லா இருக்குது. இந்த மரத்தில் இதை ஃபஸ்ட்டு கொய்யா வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வெத்தலை, அப்புறம் நெல்லிக்காய் வந்து அது எதுக்குன்றதை அப்புறமா சொல்கிறேன். நெல்லிக்காய் சின்ன பெரிய நெல்லிக்காய் செடி இது, அது எதுக்குன்றதை அப்புறமா சொல்கிறேன். எலுமிச்சை இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கத்தாழை வச்சுருக்கேன். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எதுக்குன்றதை அடுத்த வாட்டி சொல்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் தொட்டிலையும் வச்சுருக்கேன், வெளியவும் வச்சுருக்கேன். எப்படி வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து சீத்தா, இது சப்போட்டா மரம். அப்புறம் ஏற்கனவே மேலே வச்சுருந்த அந்த க்ரோ பேக்லலாம் இப்போது கீழேயும் வச்சு சீமை பொன்னாங்கண்ணி, அப்புறம் சேப்பக்கிழங்கு இதெல்லாம் வந்து இது வந்து வெத்தலை, என்ன சொல்லுவாங்க, என்னவோ கரும் வெத்தலையா, கரும் வெத்தலைன்னு ஏதோ சொல்லுவாங்க. அந்த வகையை சேர்ந்த வெத்தலை. இங்கேருந்து காமிக்க பார்த்தீங்களா, நடுவில் உட்காந்துருக்காரு இவர் தான் தேன். நம்ம அந்த சைடாக காமிச்ச தேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா மல்லிச்செடி, மல்லி அங்கங்கே மல்லி ஒரு நம்ம போன வீடியோவில் பார்த்தா தெரியும், பெருசாக இருந்திருக்கும், ஆனால் வளரல. அதனால் என்ன பண்ணேன், சிலதெல்லாம் தொட்டியில் வச்சுட்டு சிலதெல்லாம் க்ரூம் பண்ணிகிட்டே வரேன். அதுமாரி பெருசாக வளராமல் க்ரூம் பண்ணி ஊற்றிட்டு வரேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அதாவது ஒன்றுமே இல்லாமல் இருந்ததுக்கு 1-2 பூ பூக்குது. அடுத்த வருஷம் நல்லா பூக்குங்க நம்புகிறோம். இது வந்து கோழிக்கு வச்ச எச்சத்தை வந்த விதையில வந்த கம்பு, நிறைய கம்பு வந்திருக்குது. ஒரு கம்பு ஆட்டு கோழிக்கு போட்டு மீதி கம்பு வச்சுருக்கேன், அதுவும் கோழிக்கே போட்டு. கற்பூரவள்ளி நிறைய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை மரம், அதுக்கப்புறம் மருதாணி மரம், அரச மரம், மரம்லாம் வச்சுட்டு கீழே வந்து தொட்டிங்களில் என் பிளான் வந்து கீழே இருக்க தொட்டிங்களில் நமக்கு இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் தொட்டிங்களில் வைக்கலான்றது தான் என்னோடய பிளான். ஸோ இதுதான் பின்னாடி இருக்கிற இடத்தோட இது. இன்னும் கொஞ்சம் பண்ணி க்ளீன் பண்ணி ப்ராப்பராக பண்ண வேண்டிய நிறைய வேலை இருக்குது. அதனால தான் போடாமல் இருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் போடணுன்ற டாப்பிக்கில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இது வரைக்கும் 4 கொலை தள்ளியிருக்கு, ஒரு கொலை எடுத்துட்டோம் நல்லா பழுத்திருக்குன்ட்டு. இது சீத்தா மரத்தில் 2 சீத்தா பழம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு காமிக்கலான்றக்குள்ளே அதை வந்து என்னால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாதனால அப்படியே விட்டுட்டேன். ஸோ இதெல்லாம் கருவேப்பிலை மரம், மருதாணி மரம், பட்டை மரம், மேலே இந்த பட்டை மரத்தை கீழே இறக்கிட்டேன். இந்த தான் சீத்தா மரம், சீத்தாப்பழம் எங்கேயோ இருக்குது. அது என்னன்னு காமிக்கலான்றதுக்குள்ளே எனக்கு கேமரா வச்சுட்டு பார்க்கும்போது எனக்கு சரியாக வந்து கிடைக்கல. அதனால அப்படியே விட்டுட்டேன் நான். ரோஜா, நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸு, சாரி அந்த பக்கம் இருக்கிறது தான் நாட்டு ரோஸு, இது பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸு வந்து மார்க்கெட்டில் கிடைக்கவே இல்லை. அது எதுவும் அது ரோஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க, அது வந்து எந்த வகையை சார்ந்தது தெரியல. பட் நம்ம நேச்சுரலாக பன்னீர் ரோஸ்னு வைப்போம்ல, அந்த பன்னீர் ரோஸ் வந்து இப்போல்லாம் மார்க்கெட்டுக்கு வர்றது கிடையாது. என்னன்னு தெரியல எனக்கு. அது யார் பண்ணுறதே விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. அதை பற்றி யோசிக்க பார்க்கணும், என்ன பண்ணுறாங்க, பண்ணியிருக்காங்களா இல்லையான்ட்டு. இது நம்ம மரத்தில் வந்த கொலை, 3 கொலை இருக்குது. 1, இது 1, 2, இன்னொன்று 1, 3. 3 மரம், 3 கொலை இருக்குது. அது பழுத்த பிறகு அது எடுக்கணும். ஒரு மரத்தை பழுத்துருச்சு எடுத்துட்டோம். ஸோ இதுதான் நம்மளோட கார்டனிங். நல்ல இப்போ கொஞ்சம் பண்ணியிருக்க கார்டனிங், கீழ் கார்டனிங் தான் இருக்குது. மேல் கார்டனிங் வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு எத்தனை வருஷம் ஆகும் கடவுளுக்கு தான் தெரியும். மற்றபடி இதுவே நல்லா போயிட்டுருக்கு. டைம் கரெக்டாக இருக்குது. பட் செய்ய தான் என்னால் முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? இது தேனோட ஓப்பன் இடம். அது இன்னும் உள்ளே போய் காமிக்கலான்னு பார்த்தா அவருக்கு கோவம் வரும்.
தெரியலையே, பாட்டில் போட்டு.
ஆக்சுவலாக தேனுக்கு கோவம் வரும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த ரெக்கையை வச்சுட்டு பறக்கிற சவுண்டு கேட்கும், கொய்யின்னு சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா?
ம்.
அது வந்து கோவம் வந்தால் பறக்கிற சவுண்டு கேட்கும்.
பாட்டில்.
அதனால் அது வந்து நான் இன்னும் டீப்பாக போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து கேட்கல. அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.